ஒரு சில படங்கள் பார்க்கும்போது நமக்கு என்னன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் இப்படி ஒரு படம் தான் நம்ம தமிழில் பார்த்தோம், ஆனால் எப்படி தமிழில் இப்படி ஒரு கண்டென்ட்டை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா நான் இப்போது The Fall Guy படத்தை பார்த்துருந்தேன். எனக்கு அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு அதான் தோணுச்சு. நான் தமிழ் படம் என்னன்றது சொல்ல வரல, பட் இந்த படத்துடைய கதையை சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து ஸ்டண்ட்மேனாக இருக்கார், ryan நடிச்சிருக்காரு. ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலும் அந்த அந்த கேரக்டருக்குள்ளே அவ்வளோ ஃப்ளேவர் இருக்குது, ஃபன் இருக்குது, எமோஷன் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, ஆக்ஷன் நிறைய இருக்குது. உயிரை கொடுத்து ஒன்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஃபேஸில் இருக்குது. அது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. Coming back to the story, stunt மேனாக இருக்காரு. ஓப்பனிங் சீன்லேயே அவருக்கு ஒரு ஸ்டண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. ஹீரோக்கு டூப்பாக பண்ணணும். மேலேருந்து ஒரு ரோப்லேருந்து கீழே விழுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ். ஹீரோ கட் பண்ணால் அவர் வந்து கீழே விழுந்துடுறாரு. ஒரு பத்து வருஷம் அங்கேருந்து போயிடுது. அந்த பத்து வருஷம் அவரோட லைஃப்பில் போயிடுச்சு. ஆனால் அவர் நார்மலாக நடக்கிறாரு. அவர் அந்த கோமாலேருந்து அவருக்கு என்னென்னலாம் நடந்திருக்கோ அது எல்லா திரும்பிட்டுமே வெளியில் வந்துடுறாரு. சினிமா விட்டு அவர் தூரமாக போயிட்டாரு. மீண்டும் அவர் ஒரு ஃபோன் கால் வருது. அந்த அதே ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ மறுபடியும் அந்த ஹீரோக்கு டூப்பா நடிக்கணும் அப்படின்றாங்க. இவருக்கு அது பிடிக்கல, எனக்கு அது வேண்டாம், எனக்கு சினிமாவே வேண்டாம், நான் தூரமாக இருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த படத்தை டேரக்ட் பண்ண போகிறது யாருன்னு தெரியுமா, உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் தான், அவள் தான் இதை வந்து டேரக்ட் பண்ண போறா, இப்போ நீ பண்ணுவியா மாட்டியான்னு கேட்கும்போது கேர்ள் ஃப்ரெண்டுக்காக என்ன வேணா பண்ணலாமே, இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி பண்றாரு. அதுக்கப்புறமா அவருடைய லைஃப் ஜேர்னி என்ன ஆகுது, அதுக்கப்புறமா ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. அதுதான் இந்த படத்துடைய எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரைட்டிங்காக நான் பார்க்குறேன். அதை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல, நீங்கள் படத்தை போய் பாருங்க, அப்படி என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த படத்துல மெயின் பாயிண்டாக நான் சொல்ல வந்தது என்னன்னா, சினிமாவை பற்றி தான் இவங்க படம் பண்றாங்க. அந்த சினிமாவில் இருக்கவங்களுடைய கிளாரிட்டி என்னவா இருக்கும், அவங்க இந்த உலகத்துல எப்படி இருப்பாங்க, பட் அவங்களுக்கு வர வர பிரச்சனைகள் எப்படி இருக்கும், ஒரு ஸ்டண்ட்மேனாக இருக்கும்போது அவனுடைய லைஃப்ல வேற ஒரு பிரச்சனை வந்தால் அவன் அதை எப்படி அணுகுவான்னு சொல்லிட்டு இப்படி எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இந்த கதையை நகர்த்திருந்தாங்க. அது இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். அண்டு இந்த படத்தோடைய ஹீரோயின் அவங்க தான் இந்த படத்துடைய அந்த டேரக்டராக வருவாங்க. அவங்க எடுக்கிறதே ஒரு பயங்கர மொக்க கதையாக இருக்கும். அந்த அந்த படத்தோடைய கதை என்னன்னா, ஒரு ஏலியனை வந்து ஒரு ஹீரோ, ஒரு கௌபாய் லவ் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அந்த படத்தோடைய கதை. அதுவும் இந்த படத்தோடைய ப்ளஸ் பாயிண்டா நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்களாம் வந்து அவங்களுடைய அந்த ஹாலிவுட்ல பண்ற பெரிய படங்கள், எக்ஸாம்பிள் அந்த டிசி மாதிரி மார்வல் மாதிரியான பெரிய ஸ்டூடியோ ஸ்டூடியோஸ்ல பண்ற படங்களை அவங்க கிண்டல் பண்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தா கிட்டத்தட்ட இந்த கார்டியன்ஸ் ஆஃப் the கேலக்ஸியோட கதை ட்ரீட்மெண்ட்ல தான் இருந்தது. அந்த ஆக்வாமேன் தான் மறுபடியும் கடைசியில ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். அதெல்லாம் எக்ஸ்ட்ராடனரியா இருந்தது. அப்படி ஒரு விஷயம் நம்ம இங்க கலாய்க்கணும், வேற ஒரு படத்தை கலாய்க்கணும், இல்லை வேற ஒரு பெரிய ஹீரோ கலாய்க்கணும்னா அப்படி அவங்க ஈஸியாக எடுத்துப்பாங்கன்னா இங்கே சந்தேகம். எதுக்காக நான் சொல்றேன்னா, எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நடந்தது இந்த காக்கா கழுகு பிரச்சனை, ரெண்டு ஹீரோஸும் எப்படி பேசிக்கிட்டாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். அதெல்லாம் பார்க்கும்போது நாம இன்னும் வளரவே இல்லை, அவங்க பேர் எவ்வளோ ஜாலியாக ஒரு படம் பண்ணுறாங்க, எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிறாங்க, இது யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு பண்ணல, அதுவும் ரொம்ப ஒரு மாதிரி மனசை குத்தி வலிக்கணும் அப்படின்ற ஒரு ஃபேஸ்லையும் இல்லை. ஆடியன்ஸாக பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக அதை ட்ரீட் பண்ணியிருந்தாங்க.
அப்படி ட்ரீட் பண்ணி இருந்தாலும் அதையும் இந்த படத்துல ப்ளஸ் பாயிண்டாக ஒன்று மாத்துறாங்களா, அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த படத்துல அந்த டேரக்டர் ஒரு சீக்வன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு ஒரு பிளாஸ்ட் மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த கௌபாய் ஹீரோ போனோம், பிளாஸ்ட் ஆகும், அவங்க கல்லுல போய் இடிப்ப இடிச்சு கீழே விழுந்து அவர் கன்சஸ் பண்றாரு, இந்த மாதிரி நான் இந்த தப்புலாம் பண்ணிட்டேன், என்னை எப்படியா ஏத்துக்கோ, அந்த ஏலியன் லவ்வர் கிட்ட சொல்றாரு. அதே சீக்வன்ஸ் இந்த ஹீரோ வந்து அந்த ஹீரோயின் கிட்ட எதனால நான் பத்து வருஷமா அவனை பார்க்க வரலன்றதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அந்த சீன் பின்னாடி போயிட்டு இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சீக்வன்ஸ் பண்றோம், அது இந்த கதைக்கு தேவையா இல்லையான்ற ஒரு கிளாரிட்டி அவங்க கிட்ட இருக்கு. நம்ம படங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுதான் கஷ்டமா இருக்கு. அந்த கதைக்கு அது தேவை இல்லைன்னா கூட அந்த சீன் நல்லா இருந்ததுன்னா எடுத்து வச்சுப்பாங்க. இந்த கிளாரிட்டி இருந்தாலே போதும், நிறைய படங்கள் ரொம்ப அற்புதமான ஒரு படங்களா வரும். அதுதான் தொடர்ந்து நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. Coming back to the Fall Guy, எனக்கு என்னன்னா அவனை எல்லாருமே ஃபால் காய் ஃபால் காய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதே இடத்துல அவன் எப்படி அங்க சினிமாக்காக மேல இருந்து கீழே விழுந்தான், அதே இடத்துல அதே மாதிரி ஒரு சீக்வன்ஸ் மறுபடியும் அவன் கேல மேல இருந்து கீழே விழுறான். ஆனா அப்ப வந்து அவன் கீழே விழுந்துடல மொத்தமா வாழ்க்கையில, அவன் மறுபடியும் பல மடங்கு ஒரு உயரத்துல எழுந்து நிக்கிறான். அப்படி ஒரு டிரான்சிஷன், அப்படி ஒரு ஆர்க் அந்த ஸ்டோரி வேர்ல்டுக்குள்ள நம்மளை கொண்டு போய் நம்மளை யோசிக்க வைக்கிறாங்களா, அது ஒரு மேஜிக். எப்பயுமே ஹாலிவுட் படத்துல எனக்கு ரசிக்க வைக்கிற ஒரு ஃபேக்டர் அதுதான். நம்ம அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த படத்துல அவ்வளோ லேயர்ஸ் ஒன்று வச்சிருப்பாங்க, இவ்வளோ கனெக்டிவிட்டி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம ரசிக்க வச்சிருக்கோம். இன்னொரு ஒரு பக்கம் என்னன்னா, தொடர்ந்து நம்ம வந்து ஹாலிவுட் படங்களை பார்த்து நிறைய படங்கள் இங்கே தமிழ்லையா இருக்கட்டும் அதர் லாங்குவேஜஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கோவமா என்னன்றது தெரியல, அவங்க நிறைய இப்போ தமிழ் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த படத்தோடய நான் சொன்னல அந்த சஸ்பென்ஸ் பிரேக் ஆகும்னு சொல்லிட்டு அது அதை நீங்கள் படம் பாருங்க, பார்த்தவங்களுக்கு நிறைய படம் நிறைய புரியும்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய வரும், அவங்களும் நிறைய தமிழ் படம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த படத்தோட கதையே எனக்கு ஒரு தமிழ் படம் பார்த்த ஒரு ஃபீல் தான் இருந்தது. நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் தான் எல்லாருமே வந்து ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்டாக இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ள இருந்து அதையும் ரொம்ப கரெக்டாக லேண்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக டுவர்ட்ஸ் the எண்டில் ஒரு ஸ்டண்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு பெரிய லெவல் ஸ்டண்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த ஒரு பிளாக் வரும். அது எல்லாமே சினிமா ஆளுங்களை வந்து நீங்கள் ஒரு ஒரு கீழே அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்துடாதீங்க, எங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை மிரள விட்டுருவோம் அப்படின்ற ரேஞ்சில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பேங் பேங் பேங்காக இருந்துச்சு. அண்டு அந்த ஃபைனல் ஸ்டண்ட், அந்த கார் ஜம்ப்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. இன்னொரு பக்கம் அவங்க உண்மையை அடிக்கடி அந்த சினிமாக்குள்ளே என்ன நடந்துட்டு இருக்கு, எக்ஸாம்பிள் அவங்க வந்து டாம் க்ரூஸ் உண்மையாக ஸ்டண்ட் பண்ணுறாரு, இந்த வயசுல அவர் ஏன் அதை பண்ணுறாரு அப்படின்னு நிறைய உண்மைகளையும் பேசுறாங்க. அது ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்கு. ஆடியன்ஸாகவும் ஒரு பக்கம் கனெக்ட் பண்ணுறது, இன்னொரு பக்கம் சினிமா லவ்வராக நம்ம இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம், அந்த பாயிண்ட்ஸோடையும் கனெக்ட் பண்ணி ஒரு படத்தை பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது பயங்கர எங்கேஜிங்கான ஒரு படமாக இருந்துச்சு. அதை அதை தாண்டி ஸ்டண்ட்டாக இவங்க இந்த படத்தில் இந்த ஸ்டண்ட்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் படமே ஸ்டண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டண்ட்டு அவங்க ஷூட் பண்ணும்போது எப்படி இருந்தது அப்படின்றதையும் அந்த என் கிரெடிட்ஸில் காட்டுறாங்க. அதுவும் ரொம்ப அழகாக ஒரு ஹீரோவாகவும் சரி, அந்த டீம் மெம்பர்ஸாகவும் சரி எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியுது. அதுக்கும் அந்த டீம் மெம்பர்ஸுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஓவராலாக படம் ஸ்டார்ட் டு எண்ட் ஒரு சினிமா வச்சு வந்திருக்கக்கூடிய ஒரு படம். அந்த சினிமா வச்சு வந்திருக்கும் போது அந்த சினிமாவை சுற்றி என்னென்ன நடக்குதுன்றதையும் தெளிவாக காட்டி அந்த கதையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி டுவர்ட்ஸ் the எண்டில் ஆடியன்ஸையும் என்டர்டெயின் பண்ணி தராங்கல்ல, அதுதான் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படமாக பார்க்குறேன். அப்படிப்பட்ட படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்களா பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாய். நான் பிரவீன் கேஸ். பாய்.